மக்கள் வணக்கம். மிஸ்டர் பாண்டே அவர்களே, தமிழ்நாட்டில் வந்து ஒரு நடுநிலையான ஒரு பத்திரிகையாளர், ஒரு நேர்மையான பத்திரிகையாளர்னா ரங்கராஜ் பாண்டே அவர்களை பற்றி சொல்லலாம். ரொம்ப நாள் நாங்கள் பார்த்துட்டு வரோம். ஆனால் சமீபத்திய சில செயல்பாடுகள் தான் வந்து ஏன் அந்த உங்களுக்கு அந்த அவசரம், அந்த நிர்பந்தம்னு தெரியல. ஏற்கனவே இப்போ வந்து 2 நாட்களாக வந்து சாணக்கியா டிவியில் வெல்வாளுகளாக நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கீங்க. இன்னும் தேர்தலே அறிவிக்கலை, யார் வேட்பாளர்னே அறிவிக்கலை. அதற்குள்ளே இந்த சர்வே தேவையா என்கிறதா, தேவையில்லாத குழப்பத்தை தான் அறிவிக்குமா என்பது தான் தோன்றுகிறது. அதனால் தான் சொல்லப்படுகிறது. ஏன்னால் 2016 தான் 2026 அப்படியே ரிப்பீட் ஆகலாம் அப்படின்னு இதுக்கு முன்னே சில நாட்களுக்கு முன்னே நடந்த சர்வேல வந்து நீங்கள் அப்படியே சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் இதை கேட்க தோணுகிறது. காரணம், 1996ல் ஜெயலலிதா அவர்கள் வந்து பவர்ஃபுல் சிஎம்மாக இருந்தாங்க. ஆனால் ஏடிஎம்கே மேலே பலமாக ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது, மக்களிடம் ஒரு வெறுப்பு இருந்தது. 1996ல் தேர்தல் அறிவித்த பிறகு தான் தமிழ்நாடு காங்கிரஸ்னு ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சி மூப்பனார் தலைமையில் உருவாகுது. தேர்தல் தேதி அறிவித்த பிறகு டிஎம்கேவோட கூட்டணி ஃபார்ம் ஆகுது. ரஜினிகாந்த் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இனிமேல் அதிமுக ஆட்சி அமைத்த ஆண்டானா கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு. அது மிகப்பெரிய வைரல் ஆகுது, மக்களிடம் எடுபடுது. திமுக கூட்டணி வெற்றி பெறுது. ஜெயலலிதா வந்து சிஎம்மாக இருந்தால் கூட பர்கூர் தொகுதியில் வந்து தோத்துட்டாங்க. ஏடிஎம்கேவே 4 சீட்டு தான் 96 தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறும். இன்னும் 8 மாத காலம் இருக்குது. தற்பொழுது உடைந்திருக்க அதிமுக வந்து இணையலாம், பாமக இருந்த பிரச்சனைகள் சரியாகலாம். இதெல்லாம் சரியாகி ஒரு பலமான கூட்டணி திமுகவுக்கு எதிராக உருவாகினா திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறும். ஆகவே அவசரப்பட்டு ஏன் இந்த மாதிரி ஒரு இதை எடுக்கிறீங்க? இல்லை எல்லா கட்சிக்காரரும் இந்த வேட்பாளர் தான் நாங்கள் திரும்ப நிற்க போகிறோம்னு உங்கள்கிட்ட எதுவும் சொல்லியிருக்காங்களா என்பது தெரியவில்லை. இதில் தான் சந்தேகம் வருகிறது. ஆகவே தான் ஒரு நடுநிலையான பத்திரிகையாளர் பாண்டிய அவர்களுக்கு ஏன் அவசரம், இல்லை ஏதாவது நிர்பந்தமா என்று நீங்கள் விளக்கினால் சரியாக இருக்கும். இதை பற்றி உங்கள் கருத்து என்பதை கமெண்ட் சொல்லுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.